ஹலோ மக்களே, உங்களுக்கு நிறைய கால் வந்திருக்கும், இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்களா சார்னு. அப்போ நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? எனக்கு கம்பெனியில் இன்சூரன்ஸ் இருக்கு, அதனால எனக்கு எந்த இன்சூரன்ஸும் தேவையில்லைன்னு. நீங்க மட்டும் இல்லை, உங்களை மாதிரி நிறைய பேர் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலான மக்கள் நினைப்பது company insurance இருந்தா போதும்னு. ஆனா அது உண்மையா? இந்த வீடியோ முடியும் போது உங்களோட, அதாவது உங்கள் கம்பெனி ப்ரொவைட் பண்ற இன்சூரன்ஸ் உங்களை உண்மையாவே ப்ரொடெக்ட் பண்ணுதான்னு நீங்களே கேள்வி கேட்பீங்க. கம்பெனி இன்சூரன்ஸ்னா என்ன அப்படின்னா, அது ஒரு group health insurance policy. Employer உங்களுக்கு வாங்கி கொடுக்குற ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி. நீங்க பிரீமியம் எதுவும் செலுத்த வேண்டாம், இமீடியட்டா கவரேஜ் ஆகும். நீங்க கம்பெனியில் ஜாயின் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் டேல இருந்து உங்களுக்கு அந்த கவரேஜ் ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா அதோட லிமிடேஷன் உங்களுக்கு தெரியுமா? கம்பெனி இன்சூரன்ஸ்ல பொதுவாக இருக்கும் சில ஹிடன் ப்ராப்ளம்ஸ். கவரேஜ் அமௌண்ட் குறைவாக இருக்கும். அதாவது நீங்க கிளைம் பண்ணக்கூடிய amount maximum amount two lakhs இல்ல த்ரீ லேக்ஸ் இல்ல ஃபைவ் லேக்ஸ் ஆர் சிக்ஸ் லேக்ஸ் அப்படி குறைவான அமௌண்ட் இருக்கும். ரூம் ரெண்ட் லிமிட், அதாவது தினசரி தினசரி ரூம் வாடகை. அதாவது நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறீங்க, தினசரி ரூம் அமௌண்ட்னு ஒன்று போடுவாங்க. நீங்க எவ்வளவு நாள் இருக்கீங்களோ அது அந்த அமௌண்ட் அதில் ஆட் ஆகும். அது வந்து ரொம்ப குறைவா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபாய் அப்படி செட் பண்ணிருப்பாங்க உங்க குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல. ஆனா நீங்க அட்மிட் ஆகிற டைம்ல பாத்தீங்கன்னா two thousand, three thousand, five thousand அப்படின்னு சென்னை போன்ற மெட்ரோ சிட்டில வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு அது ஒரு ப்ராப்ளமா இருக்கும். அதே மாதிரி சில டிசீஸ் எக்ஸ்க்ளூட் பண்ணிருப்பாங்க. அதாவது சில குறிப்பிட்ட வியாதிகளை வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆகாதுன்னு குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல, அதாவது உங்க கம்பெனி ப்ரொவைட் பண்ற ஹெல்த் இன்சூரன்ஸ்ல எக்ஸ்க்ளூட் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி சில டிசீஸ்க்கு வெயிட்டிங் பீரியட் இருக்கும். சில வியாதிகள் வந்து நீங்க ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் டேல இருந்து கிளைம் பண்ண முடியாது, ஒரு குறிப்பிட்ட டைம் கிராஸ் பண்ணாதான் நீங்க கிளைம் பண்ண முடியும்னு சொல்லி இதே மாதிரி சில ஹிடன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். இதே மாதிரி சில ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு நைன்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது மெடிக்கல் ஒரு எமர்ஜென்சி வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஜாப் போச்சுன்னா, அதாவது ஜாப்ல இருந்து உங்களை டெர்மினேட் பண்ணிட்டாங்கன்னா கம்பெனி இன்சூரன்ஸும் சேர்ந்து போயிடும். கோவிட் மாதிரி டைம்ல எவ்வளவு பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஜாபும் இருக்காது, இன்கமும் இருக்காது. அதே நேரத்தில் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தா, ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறீங்க, உங்களுக்கு ஆன ஹாஸ்பிட்டல் பில் வந்து எயிட் லேக்ஸ் வருது. ஆனா உங்க கம்பெனிக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் வெறும் த்ரீ லேக்ஸ் தான் இருக்குன்னு நினைச்சேன் வச்சுப்போமே. அப்படி இருக்கும்போது மீதி இருக்கிற அஞ்சு லட்சத்தை யார் செலுத்துவாங்க? சேவிங்ஸ்ல இருந்து எடுப்பீங்களா, இல்ல லோன்ல இருந்து எடுப்பீங்களா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்களா? இப்படின்னு பல கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரலாம். மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தா இன்சூரன்ஸ் நம்மள ப்ரொடெக்ட் பண்ணணும், ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணக்கூடாது. ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் பார்ப்போமே. ரெண்டு பேர் இருக்காங்க, person A and person B. Person A company health insurance மட்டும் தான் இருக்கு அவருக்கு. ஆனா பர்சன் பிக்கு கம்பெனி இன்சூரன்ஸும் இருக்கு, கம்பெனி ஹெல்த் இன்சூரன்ஸும் இருக்கு. அதே சமயத்துல அவர் அவுட் சைட் கம்பெனி, அதாவது வெளியே personal health insurance ten lakhs coverage எடுத்து வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ person A and person B ரெண்டு பேருக்கும் ஜாப் போயிடுது, அதாவது டெர்மினேட் பண்ணிடுறாங்க ஒரு எதிர்பாராத விதமாக. இப்போ பர்சன் ஏ வந்து கம்பெனி இன்சூரன்ஸ் மட்டும் இருந்ததுனால அவருக்கு எந்த கவரேஜும் கிடையாது. ஆனா பர்சன் பி அவர் ஃபுல்லி கவர்டு. ஏன்னா அவருக்கு கம்பெனி இன்சூரன்ஸ் கம்பெனியில விட்டு வெளியே வந்தோடனே கவரேஜ் ஸ்டாப் ஆனா கூட அவருக்கு பர்சனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் அவர் அவுட் சைடு எடுத்து வச்சிருந்ததுனால அவருக்கு கவரேஜ் இன்னும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இப்போ புரியுதா உங்களுக்கு ஏன் out side health insurance coverage ரொம்ப முக்கியம், பர்சனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் கம்பெனிக்கு வெளியேன்னு? நீங்க ஸ்மார்ட்டா முடிவு எடுக்கணும்னா கம்பெனி இன்சூரன்ஸை ஒரு போனஸ் மாதிரி யூஸ் பண்ணுங்க. பர்சனல் ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது out side office personal health இன்சூரன்ஸை main ப்ரொடெக்ஷனா வைங்க. அப்படி பண்ணீங்கன்னா job change ஆனாலும் கவரேஜ் இருக்கும், ஃபேமிலியையும் கவர் பண்ணலாம், பீஸ் ஆஃப் மைண்ட் கண்டிப்பா கேரண்டி. இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பர்சனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையான்னு. கமெண்ட் செக்ஷன்ல எஸ் ஆர் நோன்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.